ஹாய், இங்கே பாருங்கள், எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால சரின்ட்டு கோயில் கிளம்பிட்டோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அயலூர், சரிங்களா? அயலூரை தாண்டி உண்மையிலே ரொம்ப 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 சக்தி வாய்ந்த கோயிலுங்க. அதாவது திண்டுக்கல்லில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேருக்கு இந்த சாமியை தெரியாதவங்க நபர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில் இந்த கோயில். இது வந்து யார் டூ வீலர் எடுத்தாலும் சரி, ஃபோர் வீலர் எடுத்தாலும் சரி, இல்லை ஏதாவது கஷ்டம் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, உடனே போய் அந்த சாமிகிட்ட போய் வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு நேர்த்திக்கடை வச்சுட்டு வந்துடுவாங்க. எல்லா கோயில்லையும் வந்து சனி ஞாயிறு மட்டும்தான் வந்து கிடா வெட்டுவாங்க, மற்ற நாளில் அதிகமாக வெட்ட மாட்டாங்க. ஆனால் இங்கே எப்பயுமே ஃபங்க்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஃபங்க்ஷன் இல்லாத நாளே இருக்காது, எப்பயுமே கிடா வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமை நாள்லாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மதுரையில் எப்படி அவருக்கு வெட்டுறாங்க இல்லையா பாண்டி அவருக்கு, அதே மாதிரி இங்கே இந்த கருப்பு சாமிக்கு வெட்டுவாங்க. கோயில் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி கற்பனை சாமி. வண்டி கற்பனை சாமி உண்மையிலே வேறு லெவல் சக்தி வாய்ந்த தெய்வம். நாங்கள் வந்து உள்ளூர்லேயே இருந்தாலும் அடிக்கடி போக முடியாது. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் நாங்கள் திண்டுக்கல்லில் இருக்கோம், அவங்க வந்து அங்கே இருக்காங்க. அதனால் வந்து எங்களால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நாங்கள் போய் கண்டிப்பாக சாமி கும்பிட்டு எங்களால் முடிஞ்சது வந்துடுவோம். அதே மாதிரி அந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே புது காரோ புது பைக்கோ எடுத்தால் அங்கே வந்து பூஜை போட்டுட்டு தான் அடுத்து அந்த வேறு இடத்துக்கே போவாங்க. அதே மாதிரி அந்த ரோடு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பைபாஸில் இருக்கும், சரிங்களா? திண்டுக்கல் விட்டு திருச்சி பைபாஸு அயலூர் போய் போகிற பஸ்ஸு வண்டி எல்லாமே அந்த இடத்துல நின்று பூஜை போட்டுட்டு தான் நெக்ஸ்ட் டே போவாங்க. அதுக்குன்னே ஒரு ஆளுங்க வெளியே இருப்பாங்க பூஜை போடுறதுக்குன்னே, திருநீர் கொடுக்குறதுக்குன்னே. அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். நாங்களும் அதனால் சரி ஓகே, நாங்கள் அடிக்கடி போயிருக்கோம், சரி இந்த முதல் டைம் நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்கிறதுக்காக இந்த வீடியோ போடலான்னு வீடியோ எடுத்தேன். அப்படியே இங்கே தேங்காய் வாழைப்பழம் வாங்கலை, அங்கே போய் அந்த ஐயாட்ட தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே வாங்கிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் அங்கே பாருங்கள் பசங்க பார்த்தீங்களா? அந்த பசங்களை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த பசங்களை நானே பார்த்தோன்னே முதல்ல வந்து இந்த பசங்கள்லாம் வந்து ரீல்ஸ் பண்ணுற பசங்க, இல்லைன்னா வண்டி ஏதோ ஒன்றுன்னு. ஆனால் அவங்களாம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு தான் வந்திருந்தாங்க. பைக் கொண்டு வந்துருந்துச்சுங்க. 3-4 பசங்க வந்து பைக் கொண்டாந்து நிப்பாட்டிட்டு சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போயிட்டாங்க. இந்த கோயிலில் இன்னும் ஒரு விசேஷம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நம்புவீங்களோ மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. பெண்கள் உள்ளே போகக்கூடாது, ஒன்லி ஆண்கள் மட்டும்தான் உள்ளே போகணும், சாமி கும்பிடணும். பொம்பளை பிள்ளைங்க வெளியிலேருந்து தான் நம்ம சாமி கும்பிடணும். அவங்க வந்து இந்த கொடுக்குறாங்க பாருங்கள், இது மாதிரி விபூதி திருநீர் கொடுப்பாங்க, நம்ம வாங்கி பூசிக்கிறலாம். அதுதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பே. பெண்கள் வந்து உள்ளே போகவே கூடாது.
அதனால வந்து இந்த சாமிக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. நினச்சதை கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே போயிட்டாங்க. நான் வெளியில நின்று வீடியோ எடுத்துக்கிட்டேன். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தான் சாமியை கும்பிட்டேன். யாராவது இந்த கோயிலை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாமி கும்பிடுங்க. நீங்கள் கேட்டதை கொடுக்குற சாமி. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோவை முடித்து கொள்ளலாம். Okay, bye, see you.